ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன்னா சீர்காழியில் எங்கள் அக்கா வீட்டில் தான் இருக்கேன். சீர்காழி வந்துட்டு சீர்காழி பெரிய கோவில் போகாமல் இருந்தால் எப்படி, அதனால் ஈவினிங் போல் நானும் அக்காலாம் பெரிய கோவில், அதாவது சீர்காழி சட்டநாதர் கோவில் போகலான்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் கிளம்பி போனோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா இது ஆஞ்சநேயர் கோயில். இங்கே வந்து கட்டுமான பணி நடந்துட்டு இருந்துச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு அடிக்கடி வருவேன். அப்பயும் நிறைய தடவை இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அக்கா பசங்களாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருப்பாங்களா, அப்போல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். பசங்களோட சேர்ந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன். வீட்டிலேருந்தே நடந்து வர தூரம் தான். அப்படியே நடந்து வரவும் இதோ பாருங்கள் பெரிய கோவில் வந்தாச்சு. நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம தீபம் வாங்கிட்டு போகலாம். அவங்களே தட்டில் செட்டு செட்டாக மூணு மூணு விளக்காக வச்சுருந்தாங்க. நான் ஒரு செட்டு, எங்கள் அக்கா ஒரு செட்டு வாங்கிட்டு நாங்கள் உள்ளே போனோம். சீர்காழி பெரிய கோயில் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ பெரிய கோவில். உள்ளே போய் பார்த்தா கோவில் வந்து பெரிய கோவிலாக இருந்தது. ஸோ எந்த முறைப்படி உள்ளே போகணுன்றது நமக்கு தெரியாது. அதனால் அக்கா எப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்களோ அவங்க பின்னாடியே நம்ம போயாச்சு. கோவில் உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு எப்போதும் போல் கொடிமரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு கொடிமரத்துக்கு பக்கத்துலேயே நந்தி சாமி இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு விளக்கு போட்டுட்டு அங்கேருந்து சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே வந்து அம்பாள் சாமி இருந்தாங்க. அவங்கள கும்பிட்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடி வெளியில் வந்து விநாயகர் இருந்தாங்க. ஸோ வெளியில் விநாயகருக்கு ஒரு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு திருப்பி அம்பாள் சாமிக்கு உள்ளே போகும்போது மொபைலில் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ செல்லை உள்ளே வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியில் இந்த பக்கமாக வந்தாச்சு. பிரகாரம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கோவிலோட கோபுரம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. லேசாக இருட்ட ஆரம்பிக்கவும் நாங்கள் வந்து குளத்தில் இருக்கிற மீனுக்கு பொறி போடுறதுக்காக பொறி வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் அது போட்டால் நம்ம இருட்டில் வந்து நமக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தெரியாதுங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக பிரகாரத்தை சுற்றி இருக்கிற குட்டி குட்டி சாமிக்கெல்லாம் கும்பிடு போட்டுட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வர ஆரம்பித்தோம். இந்த குளக்கரையில் தான் திருஞான சம்பந்தர் வந்து குட்டி குழந்தையா இருக்கும்போது அவங்க அப்பா வந்து கோயில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. திருஞான சம்பந்தர் குழந்தைங்கிறதுனால அவர் குளத்து படிக்கட்டிலேயே மேலேயே நிற்க வச்சுட்டு அவங்க அப்பா போய் உள்ளே போய் குளிச்சிருக்காரு. குளிச்சிட்டு இருக்கும்போது தண்ணியிலேருந்து ரொம்ப நேரம் அவர் வெளியில் வராமல் உள்ளே இருக்கவும் அப்பாவை காணாமல் அவருக்கு பசி வந்து திருஞான சம்பந்தர் வந்து அழுதுருக்காரு. அந்த அழுகிற சத்தம் கேட்டு பார்வதி தேவி வந்து பால் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வெளியில் வந்த அவங்க அப்பா வந்து தா இந்த குழந்தை வாயிலேருந்து பால் சொட்டிகிட்டு இருக்கவும் உனக்கு யார் வந்து உணவளிச்சது, உனக்கு யார் பால் கொடுத்ததுன்னு சொல்லி கேட்கவும் அவர் ஆப்போசிட்லேருந்து அந்த பார்வதி தேவி சாமி இருக்காங்களா அவங்கள கை காமிச்சிருக்காரு. அந்த நிகழ்வு வந்து இந்த இடத்துல தான் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் இங்கே இருக்குது, அது அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம மீனுக்கு பொறி போட போகலாம். பொறி போட்ட உடனேயே எல்லா மீனுமே மேலே வந்து அழகாக பொரியை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மீன் நல்லா ஒரு கிலோ அளவுக்கு அவ்வளோ பெரிய மீனாக இருந்துச்சு. பாருங்கள், இதுதான் பார்வதி தேவியும் சிவனும் ஒன்றா இருக்கிற இடம். இந்த இடத்துலேருந்து தான் அந்த பார்வதி தேவி ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த குளக்கரையில் இருந்த அந்த குழந்தை அழுகுரல் கேட்டு இந்த இடத்துக்கிட்ட வந்து பால் கொடுத்ததா இந்த கோவில் வரலாறு சொல்கிறாங்க. இந்த பக்கம் இருக்கிற அந்த குளத்து பகுதியில் கம்பி போட்டிருக்காங்க. இதில் இது வழியாக நம்ம இறங்க முடியாது. அந்த படிக்கட்டு வழியாக தான் நம்ம இறங்கி பொறி போட முடியும்.
கோவில் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த பார்வதி தேவி வந்து அந்த திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்த இடம் வந்து இதை பாருங்கள், அந்த போஸ்ட் இங்கே வச்சுருக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து கொஸ்டின் கேட்குற அந்த போஸ்ட் வந்து இந்த பக்கம் இருக்குது. மீனுக்கு பொறி போட்டதுக்கு அப்புறமா இந்த பக்கம் இருக்கிற கோயில் பகுதிக்கு போயாச்சு. அங்கேயும் போய் அங்கே இருக்கிற கொடிமரத்தை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற கோவிலில் இருக்கிற எல்லா சாமியும் கும்பிட ஆரம்பித்தோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிக்கட்டில் ஏறி மலை கோயில் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளார சட்டநாதர் சாமி இருக்காங்க. இதுக்குள்ளே போகணுன்னா மட்டும் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு தான் போக முடியும். இங்கேயும் மெயின் சாமியை வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம சுற்றி இருக்கிற சாமியெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கீழே இறங்கி வந்தாச்சு. நல்லாவே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இது ரொம்ப பெரிய கோயிலுங்கிறதுனால எல்லா இடத்தையும் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி இருக்கலாம். ஆனால் இப்போ கூட ரொம்ப இருட்டானதுனால இன்னும் நிறைய இடங்கள் வந்து நாங்கள் பார்க்காமே திரும்பி வந்துட்டோம் வீட்டுக்கு, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விசேஷமும் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த நட்சத்திரத்துக்கு உகந்த மரமும் இருக்குது. அது வந்து எந்த நட்சத்திரத்துக்கு எந்த மரம்னு சொல்லிட்டு அந்த மரமும் இங்கே இருக்கும். அந்த மரத்துக்கு பக்கத்தில் அது எந்த நட்சத்திரத்துக்கு உகந்த மரம்னு சொல்லிட்டு அந்த மரத்தோட பேர், அப்புறம் அந்த நட்சத்திரம், இது ரெண்டுமே அந்தந்த மரத்துக்கிட்ட அதை எழுதி வச்சுருக்காங்க. ரொம்ப இருட்டுனதுனால அது சரியாக தெரியல.
இங்கே பார்த்தீங்கன்னா அஷ்டபைரவர் கோவில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் எல்லாம் ஷர்ட்டை கட்டிடணும், லேடிஸ்லாம் வந்து தலையில் பூ வைக்கக்கூடாது, எடுத்துடணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த கோவிலையும் வீடியோ எடுக்க முடியல. இன்னமுமே ரெண்டு கோயில் அந்த சைடு இருக்குது. ஆனால் ரொம்ப இருட்டுனதுனால அதை பார்க்க முடியல. ஸோ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த சம்மர் வெக்கேஷனில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் thanks for வாட்சிங்.